Hello viewers, welcome to Golden Girl channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஜிஆர்டில ஒரு மூணு பவுன் வளையல் வாங்கணும்னா எவ்வளவு தேவைப்படும், இப்போ வந்து அவங்க சிட்டு ஸ்கீம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுல வந்து நம்ம அந்த சிட்டு ஸ்கீமை யூஸ் பண்ணும்போது மந்த்லி மந்த்லி எவ்வளவு பே பண்ற மாதிரி வரும் அப்படின்றத பார்க்க போறோம். வேற சில முக்கியமான டீடைல்ஸ்லாமும் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல்ல நிறைய கோல்டு சிட்டு ஸ்கீம்ஸ், கோல்டு சேவிங்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தனியா போட்டிருக்கேன் பிளேலிஸ்டா. ஆமா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னுடைய மூணு பவுன் வளையல். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு அமௌண்ட் வந்து கிடைச்சிது. ஸோ அதை வந்து கையில இருந்தா செலவாயிடும்னு சொல்லிட்டு தான் கோல்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இது சரவணா ஸ்டோர்ஸ்ல தான் வந்து இதை வாங்கினோம். அப்போ வந்து கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு அந்த மாதிரி இருந்ததுங்க. பட் இப்போ எவ்வளோ இருக்குன்றதை நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த வளையல் வாங்கிட்டு எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ்டி செவன் தௌசண்ட்க்கு மேல வந்து ஒரு டூ இயர்ஸ் அண்ட் ஒன் மந்த்ஸ்ல வந்து நமக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. வேற எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இந்த அளவு வந்து நமக்கு ப்ராஃபிட் கொடுக்குமான்றது சந்தேகம்தான். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேரா தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஏன்னா வந்து இதுல சின்ன சின்ன பால்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்கிறதுனால இது நம்ம சாரீஸ்லயோ சுடிதார்லயோ அந்த மாதிரி மாட்டும் அப்படின்ட்டு நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல சொல்றாங்க. பட் சோஃபார் எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கு டூ இயர்ஸா. ஆனா வந்து நான் கரெக்டா இதை ஃபங்க்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு திரும்ப வந்து அதே மாதிரி எடுத்து வச்சிருவேன். இது பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இலையும் கொஞ்சம் பால்ஸ், திரும்பி வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் இதே தான் வந்து ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. நல்ல பார்வையா இருக்கும் உங்களுக்கு. வந்து பேங்க்ல வந்து ஏதாவது வளையல் மாதிரி பிளெஜ் பண்றீங்கன்னா இதை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாடல்லாம் நீங்க வச்சீங்கன்னா அவங்க வந்து கேர்ஃபுல்லா வந்து ஹேண்டில் பண்ணுவாங்களான்னு நம்மளால சொல்ல முடியாது. அதனால நீங்க வந்து பிளைன் டிசைன்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து நீங்க வந்து அடமானத்துக்கு கொடுங்க. இப்ப நான் கூட என்கிட்ட வந்து பிளைன் டிசைன் இருக்கு, அதை தான் வந்து பிளெஜ் பண்ணியிருக்கேன். இது வந்து வீட்டுல தான் வச்சுட்டு இருக்கேன். அதையும் நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி டிசைன்ஸ் இருந்ததுன்னா நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்ப வந்து இந்த ஜுவல்லரினுடைய டீடைல்ஸ் பார்க்கலாம், வேஸ்டேஜ் எல்லாமே என்ன ஆச்சுன்னு. ஸோ இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா மூணு சவரன், அதாவது இது மூணு சவரன் வராது, இருபத்தி மூணு கிராம் எட்நூறு மில்லி அந்த மாதிரி இருக்கு. நான் கால்குலேஷனுக்காக ரவுண்ட் ஆஃபா எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாங்கினது. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு. எவ்வளோ கம்மியா இருக்குன்றதை நீங்களே பாருங்க. ஸோ இப்போ வந்து இருபத்தி நாலு கிராமுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய். ஸோ வேஸ்டேஜ் வந்து பத்து பர்சன்ட் போட்டிருந்தாங்க, பதிமூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தாறு, ஜிஎஸ்டி நாலாயிரத்தி ஐநூறு. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய். ஸோ இப்போ வந்து இந்த மூணு பவுன் வளையல் வாங்குறதுக்கு ஜிஆர்டினுடைய நியூ சிட் ஸ்கீம் வந்து யூஸ் பண்ணி எப்படி வாங்கலான்றதை பார்க்கலாம். இப்போ என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா கிராம் பேஸ்டே வந்து எயிட்டீன் பர்சன்டேஜா மாத்திட்டாங்க. முன்னாடி வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஆஃபர் கொடுத்தாங்க, இப்போ வந்து எயிட்டீன் பர்சன்டா மாத்திருக்காங்க.
இதுதான் வந்து ரொம்ப நாளா வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்க வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஜிஆர்டி ஒரு ராசியான கடையா இருக்கு அப்படின்றதுனால இந்த ஆஃபரை வந்து அவங்க ரொம்ப நாளாவே கேட்டுட்டு இருந்தாங்க. இப்பதான் வந்து இந்த சேஞ்சஸ் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம வாங்கும்போது எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரத்துக்குள்ள வந்து மாறிட்டு இருக்கு. ஸோ நான் வந்து ஒன்பதாயிரமா எடுத்துக்கிறேன். ஏன்னா லெவன் மந்த்ஸ் கழிச்சு இதை விட கூட தான் போகும். இப்போ ஒரு கிராம் வந்து நைன் தௌசண்ட் வச்சுக்கலாம். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸ் இல்லையா? அப்போ வந்து உங்களுக்கு இதுவே வந்து ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் வந்துடுது. அதை தவிர வந்து மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்கு. ஓவரால் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய் ஆகும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸ் வளையல் வாங்குறதுக்கு. இப்போ நீங்க இந்த ரெண்டு பதினாறை வந்து பதினோரு மாச சிட் ஸ்கீம் வந்து ஜிஆர்டில சேர்றீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தாறு ரூபாய். அதாவது மாசம் மாசம் இருபதாயிரம் ரூபாய் கட்டினா மட்டும்தான் நம்மளால இன்னைக்கு வந்து ஒரு மூணு பவுன் வாங்க முடியும். பட் உங்களால வந்து அவ்வளோலாம் கட்ட முடியாதுங்கும் போது நீங்க ஒரு டென் கே வந்து கட்டிட்டு வாங்க. இன்னொரு பத்தாயிரம் வந்து அடுத்த வருஷம் கட்டி கூட நீங்க வந்து ரெண்டு வளையலையும் வாங்கிக்க முடியும். இல்ல நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டுறேன், ஒரு ஒன் டைம் டெபாசிட்ல ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இருந்ததுன்னா அதுல டெபாசிட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா லாஸ்டா வந்து ரெண்டு இதுவும் மெச்சூர் ஆயிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி வளையெல்லாம் வாங்கிக்க முடியும். இந்த ஜிஆர்டி ஸ்கீம்ல வந்து அமௌண்ட் பேஸ்டாவும் ஆட் ஆகும், கிராம் பேஸ்டாவும் ஆட் ஆகும். லாஸ்டா நமக்கு எது பெனிஃபிட்டோ அதுதான் வந்து நம்ம எடுத்துக்க போறோம். கிராம் பேஸ்டு தான் மேக்சிமம் பெனிஃபிட்டா இருக்கும். ஏன்னா வந்து கோல்டு ரேட் இனிமே குறையறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கிடையாது. அப்படிங்கும்போது இந்த வளையல்லாம் உங்களுக்கு அதிகபட்சமா வந்து ஃபிஃப்டீன் டு எயிட்டீன்குள்ளதான் வரும். தாராளமா நம்ம வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இதுல வந்து நடுவுல நம்ம வந்து கட்டாம டிஸ்கண்டினியூ பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது என்ன மாதிரி சொல்லியிருக்காங்கன்றதை மட்டும் பார்க்கலாம். அஞ்சு மாசத்துக்குள்ள நம்ம வந்து டிஸ்கண்டினியூ பண்றோம்னா எந்த ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது. ஆறாவது மாசம் நம்ம டிஸ்கண்டினியூ பண்ணும்போது ஐம்பது பர்சன்ட் பெனிஃபிட், அதாவது பதினெட்டு பர்சன்ட் இருக்குன்னா ஒன்பது பர்சன்ட் கொடுத்து நம்ம வேஸ்டேஜ் கொடுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏழாவது மாசம்னா அறுபது, எட்டாவது மாசம்னா எழுபது, நைன்த் மந்த் எண்பது, பத்து அண்ட் பதினோராவது மாசத்துல நம்ம எடுக்கும் போது எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் ஃப்ரீயா வாங்கிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம்ல கோல்டு காயின்ஸ்மே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்தா போதும், டை சார்ஜ் எதுவுமே இல்லாமலும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இதுல வந்து சில்வரும் வாங்கிக்க முடியும் அண்ட் டைமண்ட் ஜுவல்லரிஸும் வாங்கிக்க முடியும். இந்த ஜிஆர்டி ஸ்கீம்ல வந்து உங்களுக்கு வந்து ஹோம் அப்ளையன்சஸ்லாம் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து சில்வர் வவுச்சரா கூட வாங்கிக்க முடியும். இப்ப நீங்க பத்தாயிரம் ரூபாய் கட்டுறீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கான வவுச்சர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இருபதாயிரம் கட்டுறீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கான வவுச்சரும் கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து நீங்க பார் காயின்ஸோ இல்ல வந்து ஜுவல்லரியோ பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். பட் வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் வரும். ஜிஎஸ்டி எப்பவும் போல நம்ம தான் பே பண்ற மாதிரி வரும். ஸோ கோல்டு வந்து ஒரு மிக சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான். உங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை வந்து நீங்க மந்த்லி ஸ்கீம்ஸ்ல போட்டுட்டு வரும்போது நமக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாம வாங்கிக்க முடியும். இப்ப நம்ம இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வேஸ்டேஜ் இப்ப இருக்கிற ரேட்டுக்கு கொடுக்குற மாதிரி வரும். அதை நம்ம சேவ் பண்ண முடியும். இந்த இருபத்தாறாயிரத்துக்கு நீங்க ஒரு ரெண்டு கிராம் வந்து எக்ஸ்ட்ராவே வாங்கிக்க முடியும். அதுக்காக தான் மெயினா நம்ம வந்து சிட்டு ஸ்கீம்லாம் என்ரோல் பண்ணிக்கணும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.